அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அரங்கம் நிறைந்த, ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு அரங்கம் நிறைந்த காட்சியா பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. சொல்லப்பட்ட கதைகளின் பின்வாசல். முதல்ல வந்து கவிதைக்காரன் இளங்கோ பத்தி பேசிட்டு இந்த இதுக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கும் கவிதைக்காரன் இளங்கோ அவர்களுக்கும் ஒரு 12-15 வருட நட்பு இருக்கு. முதல்ல எனக்கு அவரோட கவிதைகள் மூலமா தான் தெரிய வந்தது. ஆனா அதுக்கு பிறகுதான் அவர் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபி படிச்சுட்டு ஒளிப்பதிவாளரா பணிபுரிஞ்சிட்டு கவிதைகள் எழுதுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. நாங்கள் பேசும்போது கேட்போம், உங்களுக்கு கவிதைகளா சினிமாவா அப்படி ரெண்டுல ஒன்றை சூஸ் பண்ண சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சொல்லுவார். ரெண்டுமே அவருக்கு ஈக்குவலான ஒரு விஷயம்தான். ஒரு கதை, ஒரு சினிமா வந்து முதல்ல எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல யாரோ ஒருத்தருக்கு அது கதையா தோணும். அந்த கதை வந்து அதுக்கு பிறகு ஒரு 2 பேர் இல்லை 4 பேர் உட்காந்து டிஸ்கஷனாக மாறும். அதுக்கு பிறகு அதுக்கு திரைக்கதை இருக்கும். அதுக்கு பிறகு அப்படி ஒவ்வொரு அந்த ஒரு நூலில் வந்து ஒவ்வொரு முத்தாக கோர்க்கப்பட்டு கடைசியில் அந்த திரைப்படம் வந்து வெளியாகும். இப்படிதான் இது வரைக்கும் நடக்கும். ஆனால் சினிமா குறித்த கட்டுரை குறித்த ஒரு கூட்டம்ங்கிறது வந்து மறுபடியும் அதெல்லாம் ரிவர்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு. அந்த படத்தை நம்ம பார்க்கணும், பார்த்த பிறகு அதை எழுதின கட்டுரையை வாசிக்கணும், அதன் பிறகு அதை பத்தி இங்க பேசணும். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த முத்து மாலை வந்து டக்குன்னு அருந்து ஒவ்வொரு முத்தா கீழே விழுகிற மாதிரி இருக்கு. இந்த 10 படங்களோட அதிர்ச்சி வந்து அந்த ஒரு ஒரு முத்து கீழே விழும்போதும் அந்த படங்கள் 1970ஆ இருக்கலாம், 80ஆ இருக்கலாம், உண்மை கதையா இருக்கலாம், ஒவ்வொரு விஷயமும் அந்த ஒரு ஒரு முத்தோட அதிர்வு வந்து எனக்கு என் தலைக்குள்ள ஒரு இடி மாதிரி இறங்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். உலக சினிமா உலக சினிமான்னு எங்கேருந்து நம்ம பிரிக்கிறோம்னு சொன்னா, சினிமாங்கிறதே வந்து நான் ஒரு 2.5 மணி நேரம் பணம் கொடுத்து தியேட்டர்ல போய் உட்கார்றேன், என்னை நீ சிரிக்க வை, என் வீட்டில் 1008 பிரச்சனை இருக்கு, என்னை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடு, பொழுதுபோக்குங்கிற பிரிவுல தான் நம்ம சினிமாவை வச்சிருக்கிறோம். அப்போ அதை வந்து உலக சினிமாவா மாறும்போது என்ன ஆகுதுன்னா, ஒட்டுமொத்த மக்களுக்குமான சொல்லப்பட வேண்டிய சொல்லப்படாத உண்மைகளை சொல்றது தான் உலக சினிமாவா மாறுது. அது ஒரு சின்ன கோடுன்னு சொன்னாலும் அந்த கோடு வந்து சீனத்து பெருஞ்சுவர் மாதிரி நீண்டுகிட்டே போறது தான் நமக்கு அதிசயமா நினைக்கிறேன்.
இப்போ நான் பார்த்த முதல் உலக சினிமா அப்படின்னு எனக்கு என் நினைவுக்கு ஞாபகம் இருக்கிறது, எங்க வீட்டுல ஒட்டுமொத்த குடும்பமும் உட்கார்ந்து ப்ரொஜெக்டர் இந்த வேட்டியெல்லாம் கட்டி அதுல வந்து பார்த்தது வந்து த மெசேஞ்சர் அப்படிங்கிற ஒரு படம். ப்ரொஃபட் முகமதோட வாழ்க்கை வரலாற சொல்ற ஒரு படம். அது பார்க்கும்போது அதுல வந்து பிலால் அப்படிங்கிற ஒரு சஹாபி இருப்பாரு, நபியோட நண்பர் இருப்பாரு. அவரை கொடுமைப்படுத்துற, அவர் வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர்கள், வெள்ளை இனத்தை சேர்ந்தவங்க கொடுமைப்படுத்தும் போது நான்லாம் அழுதுருக்கேன். அப்ப எனக்கு 6 வயசு இருக்கும், 7 வயசு இருக்கும். எனக்கு அப்ப அது உலக சினிமானெல்லாம் தெரியாது. ஏதோ புனிதமான ஒன்றை பார்க்குற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சது தான். நான் அதிகமான சிறு வயதிலிருந்தே சினிமா பார்க்க பழக்கப்பட்டு இருந்ததுனால எனக்கு எது உலக சினிமா அப்படின்லாம் இல்லை. அழுக வந்ததுன்னா அந்த படங்களை எனக்கு மறக்கிறது, அதுலேருந்து வெளியில வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நினைவு தெரிந்து ஒவ்வொரு படமா நான் பார்க்கும்போது Separation, the Children of Heaven மாதிரி எல்லாரும் சொல்ற சில படங்கள் வந்து அந்த படங்களை மறக்கிறதுக்கோ இல்லைன்னா அதை தாண்டி போறதுக்கோ நமக்கு ஒரு 2 நாள் தேவைப்படும். இப்போ இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் 10 உலக சினிமா இருக்கு, 10 உலக சினிமாக்களோட கட்டுரைகள் இருக்கு. நாங்க வந்து இசை நாயகி நடத்தும் போது இசைய ஆடியன்ஸ்க்கோ இல்லை நம்ம மக்களுக்கு எப்படி கடத்தணுங்கும் போது வாசிச்சு தான் காட்ட முடியும். என் காதலை சொல்ல வார்த்தையில ஒரு புல்லாங்குழல் கூட வாசிச்சு காட்டுறேங்கிறாரு. அப்போ இசைய வந்து எப்படி பேச முடியும்? நான் வந்து டண்ட டண்டா டண்ட டண்டான்னு பேச முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு வார்த்தைகள் வேணும். படம் பார்க்கும்போது ஏற்படுற உணர்வுகளுக்கு வார்த்தை வேணும். இந்த கட்டுரைகள் வந்து சொற்களால நிரம்பி இருக்கு. இந்த புத்தகம் முழுக்க எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற வழிகளை வந்து இது வரைக்கும் இந்த 10 படங்களை நான் இது வரைக்கும் இதுல 8 படம் பார்க்க இல்லை, இப்பதான் பார்க்க கிடைச்சது. அப்போ இதே மாதிரி இன்னும் நம்ம பார்க்காத, ஏன்னா பெரும்பாலும் உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட திரைப்படங்கள் தான். நமக்கு வந்து நம்ம மறந்து போறதுக்கோ மன்னிச்சு போறதுக்கோ இந்த கொடுமைகளும் அக்கிரமங்களும் 1950லயோ 40லயோ நடக்க இல்லை. ஒரு பலஸ்தீன சிறுவனுடைய மரணத்திற்கு முன்னாடி அவன் அழுதுட்டே பேசுற ஒரு காணொளி வெளியாச்சு. I'm going to tell everything to God, Allah அப்படின்னு சொல்லுவான். இங்க நடக்கிற கொடுமையை போய் நான் அங்க சொல்ல போறேன்னு சொல்லுவான். அந்த ஒரு வரி வந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா யாருமே இல்லாத ஒரு இடத்துல நிர்கதியா விடப்பட்ட ஒரு மரணம், ஒரு கொடூரம், ஒரு வன்மம், உலக தலைவர்களை தட்டி கேட்க கையில இருந்து போய் நம்ம வந்து கையாலாகாத தனத்தோட இருக்கிற இதே சூழல்ல தான் இந்த படங்களும் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல தான் இருக்கு. நான் பலஸ்தீனம் பத்தி மட்டும் சொல்லல.
பலஸ்தீனத்துக்கு மட்டும் நாம் குரல் கொடுக்க தேவையில்லை. அக்கிரமம் எங்கெல்லாம் நடக்குதோ, பாதிப்புகள் எங்கெல்லாம் நடக்குதோ, எனக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, உனக்கு கிடைக்குதாங்கிறது மட்டும்தான் இன்னைக்கு கேள்வி. இந்த ஒட்டுமொத்த புத்தகத்துல இந்த 10 படங்களுக்குமே இருக்கின்ற ஒரே மாதிரியான ஒற்றுமை என்னன்னா, பசி, பயணம், பாசம், பணம், தேடுதல். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம். ஒவ்வொரு படமா நம்ம பார்க்கும்போது அதோட சாராம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் இருக்கு. இதெல்லாம் நமக்கு இல்லையா? நம்ம ரொம்ப எலைட்டா இருக்கோமா? அப்படி இல்லை, நம்ம கொஞ்சம் மேக்கப் போட்டு நடிக்கிறோம், அவ்வளவுதான். இந்த நிலைக்கு இந்தியா வர்றதுக்கும் ரொம்ப தூரம் இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு பயம் வந்தது. அந்த அந்த சூழலை பார்க்கும்போது ஒரு பயம் வந்தது. சில வருடங்களுக்கு முன்னாடி, சில வருடம் கூட இல்லை, ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்க குடியுரிமை இல்லை, எங்கேயாச்சும் போய் முகாம்ல இருங்கன்னு ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு நாட்டோட தலைவர் சொல்ல முடிஞ்சதுன்னா, அப்போ நாங்க வந்து கத்தி மேலதானே இருக்கோம். இன்னைக்கு தூங்குறோம், நாளைக்கு விடிஞ்சா எழுந்திருச்சாதான் இந்த இடம் நிரந்தரம், வாழ்க்கை நிரந்தரம். எப்ப வேணா என்ன வேணா பண்ணலாம். இவங்களை கேட்க யாரும் இல்லை, இவங்களை கேட்கறதுக்கு இவங்களே இல்லைன்னு ஒரு நாட்டுடைய தலைவனையோ இல்ல அதிகாரிகளையோ ஆதிக்க வர்க்கங்களையோ எந்த சக்தி உந்துது, அந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு எந்த சக்தி உந்துதோ அந்த உந்துதல் சக்திக்கு எதிராகத்தான் இந்த புத்தகமும் இருக்கு, நானும் இருக்கேன். எந்த வார்த்தைகளாலும் எங்களை புறக்கணிக்க முடியாது. எனக்கு ரத்தமும் சதையும் இருக்கிற ஒரு உயிர், என்னை மறுதளிக்க கூடவே கூடாது, முடியவே முடியாதுன்னு சொல்ற இடத்துலதான் இருக்கிறேன். அப்படி சொல்லும் போது சொல்லி முடிக்க முன்னாடி குரல் வலை நசுக்கப்பட்டு அறுக்கப்பட்டு மடிந்து போன எத்தனையோ உயிர்களோட சாட்சியாதான் இங்க கொஞ்சம் பேர் இருக்கோம், கொஞ்சம் பேர் இந்த புத்தகத்துல இருக்காங்க. இப்ப நான் இந்த புத்தகத்துக்குள்ள போலான்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல இருக்கிற 10 படங்களை பத்தி தோழர்கள் பேசுறதுக்கு இருக்கிறதுனால நான் சில படங்களை பத்தி மட்டும் பேசணும்னு நினைக்கிறேன். கேப்ரானம், அதோட அரபு வார்த்தை வந்து கஃபர்னாஹவும் அப்படிங்கிறது. அந்த அதோட இது வந்து ஒருவேளை நான் சரியா இருந்தா கஃபர் வந்து ஒரு ஆடை மாதிரி, நவுங்கிறது வந்து ஒரு தூக்கம் மாதிரி, கஃபர்னாஹம் அப்படிங்கிற மாதிரியான இது. ஆனா இங்க வேற ஒரு பொருள்ல கையாளப்பட்டிருக்கிறது. ஒரு மரணத்தோட தூக்கம் அப்படிங்கிற, அதாவது குழியில தூங்குற தூக்கமா கூட இருக்கலாம், ஆனா அது ஒரு இடத்தோட பெயரா இங்க கையாளப்பட்டிருக்குது. இந்த கதையை நான் ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு இந்த உரைக்குள்ள போறேன். ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட இடத்துல இருக்கிற ஒரு குழந்தை, ஒரு 6 வயசு 7 வயசு, ஒரு 10 வயசு பையன் வச்சுக்கோங்க. ஜெயின் அவனோட பையன், அந்த பையன் பேரு ஜெயின். அவனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கங்கிற கேஸ்லேருந்து இந்த கதை வந்து தொடங்குது. எதனால அப்படிங்கும்போது அது ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி அந்த கதைகள் வந்துட்டு போகுது. ஒரு ஒருத்தர் மேல ஒருத்தர் சாஞ்சா மட்டும்தான் தூங்குற மாதிரியான ஒரு கூடாரம் தான் அவங்க வீடு. அப்பா அம்மா கிட்டத்தட்ட 8-9 குழந்தைங்க இருக்காங்க அந்த வீட்டுல. அந்த வீட்டுல ஏற்கனவே ஜெயினுக்கு முன்னாடி உள்ள ஒரு அண்ணன் வந்து ஜெயில இருக்கிறான். இப்ப ஜெயின் வந்து என்ன பண்றான்னா, காலையில போய் ஒரு மளிகை கடையில வேலை பார்க்கறான், அதுக்கு அம்மாவுக்கு உதவியா இருக்கான், பால் போடுறான், இப்படி சின்ன சின்ன வேலைகள் பண்றான். அவனுடைய சகோதரி சஹர்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த குழந்தைகளோட முதல் காட்சியே எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு கட்டை குச்சி எல்லாத்தையும் எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டு ஒவ்வொருத்தரையா ஷூட் பண்றாங்க. இந்த குழந்தைகள் எதை பாக்குறாங்க, எதை பாக்குறாங்களோ அதை தான் பண்றாங்க. அப்ப வன்முறையும் உயிர் இழப்பும் அங்க வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடக்குதுங்கிற ஒரு பெய்ரூட்டோட அந்த இடம் வந்து அப்படிதான் ஓப்பன் ஆகுது. குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த கதைக்குள்ள போறாங்க. இந்த ஜெயினுடைய சகோதரி வந்து ருதுவாயிடுறா. அவளுக்கு தெரியல எப்படி அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத ஜெயின் வந்து கத்து கொடுக்குறான். எப்படி கத்து கொடுக்குறான்னா, அவன் ஒர்க் பண்ற அந்த மளிகை கடையில அந்த பொருட்கள் விற்கிறதுனால அவனுக்கு தெரியுது. அந்த குழந்தைய, அந்த பெண்ணை வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த கடையோட முதலாளி, அவனுக்கு ஒரு 25-30 வயசு இருக்கும், இல்லை அதை விட அதிகமா கூட இருக்கும், அவனுக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஜெயின் அதை வந்து தடுத்து போராடுறான். அவனையும் மீறி அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க போற காட்சியே வந்து ஒரு வண்டியில வந்து ஒரு குப்பை தொட்டியை தூக்கி வைக்கிற மாதிரி அந்த பிள்ளைய தூக்கி வச்சு அவர் இழுத்துட்டு போறாரு. ரோட்ல வந்து ஜெயின் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிறான். அந்த காட்சியை வந்து நம்ம சகோதரி நம்ம குழந்தைன்னு நினைச்சு பார்க்கும்போதுதான் ஒரு படத்தை வந்து நம்ம உள்ள இறங்க முடியும். அந்த அந்த அப்படி இறங்குறதுக்கான வார்த்தைகளை வந்து இளங்கோ உபயோகிச்சிருக்கிறாரு. அப்படி போற அந்த குழந்தைய ஜெயின் வந்து அந்த கோபத்துல அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறான். இன்னொரு பகுதிக்கு போறான். அவனுக்கு வந்து இன்னொரு கருப்பின பெண்ணோட பழக்கம் கிடைக்குது. அந்த பெண் ஒரு கை குழந்தைய வச்சிருக்கிறா. அந்த கை குழந்தைய பாத்துக்கிறதுக்காக யாருக்கு அவ வந்து அந்த குழந்தைய அந்த ஊருக்கே தெரியாம ரகசியமா வச்சிருக்கா, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஜெயினா தற்காலிகமா வச்சிட்டு இருக்கா. அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை இருக்குங்கிற மாதிரி இதுங்களுக்கே வாழ்றதுக்கு வழி இல்லை. ஒரு 2 ஷீட் அடிச்ச வீட்டுலதான் அவங்க இருக்காங்க. அழுக்கு துணியோட அந்த குழந்தைய போட்டு வச்சிருக்கா. அவ ஜெயினுக்கும் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டிட்டு வரா. நன்றி. அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் வந்து ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், இதை நீங்க காட்சியா பார்க்கும்போது தான் முழுசா உள்வாங்க முடியும். அந்த கருப்பின பெண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவ வீட்டுக்கு வரல. இப்போ அந்த தனிச்சு விடப்பட்ட ஜெயினும் அந்த குழந்தையும் அந்த யோனாஸ்ங்கிற சின்ன குழந்தைய, இவனே ஒரு சின்ன குழந்தை, அவன் தூக்கிட்டு குரங்கு குட்டியை தூக்குற மாதிரி தூக்கிட்டு ரோட்ல போறான். கிடைச்சதெல்லாம் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியுது அந்த ரேஷன் கடையில போய் ஏதாவது அந்த குழந்தைக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு போலியா அந்த லாங்குவேஜை கத்துக்கிட்டு போய், நான் இந்த ஊரு தான், ஆற்றுல வந்து என்னுடைய அடையாளங்கள்லாம் போயிடுச்சு, எனக்கு கொடுங்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது குழந்தைக்கு பால் பவுடர் கேட்குறான். அவங்க ஓகே கொடுக்கலாம் அப்படி முடிவு பண்ணும்போது கொஞ்சம் நூடுல்ஸ் இருந்தா கொடுங்கன்னு கேட்குறான். அவனுக்கும் பசிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி வீட்டுல வந்து அந்த பால் பவுடரை அப்படியே அந்த இதுல இருந்து எடுத்து அந்த குழந்தை வாயில தட்டுறான். அந்த குழந்தை பசியில இருக்கு, சர்க்கரை தண்ணியை வந்து ஐஸ் கியூப்ல போட்டு கொடுக்குறான். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த 2க்கு 4 அடி இருக்கிற வீட்டோட ஓனர் வந்து அதுக்கும் அவங்கள துரத்தி விட்டுறாங்க. ரோட்ல வந்து அந்த குழந்தையோட போறான். ரோட்ல சும்மா அந்த குழந்தைய போடுறான், வர்றான் திருப்பி. ஆக மொத்தத்துல அவனுக்கு வந்து அந்த குழந்தைய இதுக்கு மேல தான் வச்சுக்க முடியாதுங்கிற கட்டம் வரும்போது அந்த பெண்ணுடைய ஒருத்தர் வந்து அந்த பெண்ணுக்கு போலி பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்த ஒரு நண்பர் வந்து அந்த குழந்தைய விலைக்கு கேட்கிறான். அவளும் திட்டிட்டு வந்துடுறா. ஜெயின் கிட்ட கேட்கும்போது ஜெயினும் கொடுக்க மறுத்தவன் வேற வழியே இல்லாம அட்லீஸ்ட் இந்த குழந்தையாவது சாப்பிட்டு பொழைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட போய் அந்த குழந்தைய கொடுத்துட்டு தனக்கு தேவையான பேப்பரை எடுக்கணுங்கிறதுக்காக தன்னோட வீட்டுக்கு போகும்போது தெரியுது அவனுடைய சகோதரி அங்க இறந்து போயிருக்கிற தகவலை சொல்றாங்க. அந்த 10 இல்ல 11 வயதான அந்த குழந்தை பிரெக்னென்ட் ஆயிருக்கா. பிரெக்னென்ட் ஆகி அவளால் தாங்க முடியாததுனால ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ண போகும்போது அவங்கள அட்மிட் பண்ணல. ஏன்னா இந்த 8-9 குழந்தைகளுக்கும் அந்த நாட்டோட பிரஜைக்கான எந்த ஆதார் கார்டோ எந்த கார்டோ இல்லை, எந்த பர்மிட்டுமே இல்லாம அந்த தாய் தகப்பன் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இந்த பையன் என்ன பண்றான்னா அடுப்பங்கரையில போய் ஒரு கத்தி எடுத்துட்டு நேர போய் அவனை குத்திடுறான் அந்த கடையோட முதலாளிய. இதனாலதான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 5 வருட தண்டனை. இப்போ ஜெயிலுக்கு போற ஜெயினுக்கு அங்க ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிற கருப்பின பெண்ணை பாக்குறதுக்கான ஒரு சூழல் அமையுது. அவ கதறா, நீ இங்க இருக்கேன்னா என் குழந்தை எங்கடா அப்படின்னு கேக்குறா. இங்க வந்து மறுபடியும் இந்த பிளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு அப்பப்போ இங்க கோர்ட்ல நடக்கிற வழக்காடல்களுக்கும் இதுக்கும் அப்படியே மாத்தி மாத்தி இங்க வருது. ஆனா இந்த கேஸுக்காக இங்க நடக்கல. இப்ப நடக்கிறது இந்த கேஸ் கிடையாது. அந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி பத்திரிகைகள்லாம் குழுமி இருக்கு, அங்க எல்லாரும் இருக்காங்க. அப்படி என்ன கேஸ் என்னன்னா, என்னோட தாய் தகப்பன் மேல ஒரு ஓப்பன் சேனல்ல வந்து ஒரு ஃபோன், உங்களுடைய குழந்தைகளை எங்கேயாவது கொடுமைப்படுத்தினா சொல்லுங்கன்னு சொல்லும்போது ஜெயின் அந்த நம்பருக்கு கால் பண்ணி எங்க அப்பா அம்மாவை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனாலதான் வந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் தாய் தகப்பன் மீது வழக்கு பதிவு செய்யறது மிகப்பெரிய சர்ச்சை. அப்ப அதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ அங்க நீதிபதி வக்கீல் எல்லாம் கேக்குறாங்க, ஏன் உன்னுடைய அப்பா அம்மா மேல கேஸ் கொடுக்குறேங்கும்போது அவன் சொல்றான், இதன் பிறகு அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்றான்.
அப்ப அந்த நீதிபதி கேட்கிறாரு, உங்க அம்மாவை பாரு, அவ்வளோ வயசா இருக்கு, இதுக்கப்புறம் அவங்க பெத்துக்குவாங்களான்னா அப்ப அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு என்ன அப்படின்னு கேட்கிறான். அந்த சின்ன பையன் கேட்கிறான். அந்த கோர்ட்டே பாக்குது. இப்போ இன்னொரு தரப்பு அந்த பெற்றோர்கள் அவங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லிட்டு வர்றாங்க, அவங்களோட இயலாமைய சொல்லிட்டு வர்றாங்க. அந்த பெண், அந்த ஜெயினுடைய அம்மா கேட்கிறா, உனக்கு பசினா என்னன்னு தெரியுமா? என் குழந்தைங்க எல்லாம் எனக்கு பொக்கிஷம், நான் அவளை கட்டி கொடுத்தேன்னா அவ அங்க போய் நிம்மதியா இருப்பான்னு தான் கட்டி கொடுத்தேன். இங்க படுக்க இடம் இல்லை அங்க இருக்கு, இங்க டிவி இல்லை அங்க இருக்கு, இங்க சாப்பாடு இல்லை இருக்கு, இங்க ஆடை இல்லை இருக்கு. அப்ப அவங்க யோசிச்சது அவ்வளவுதான். அவங்க அவங்களுடைய நியாயத்தை அங்க தூக்கி பிடிக்கிறாங்க. நான் 11 வயசுலதான் கல்யாணம் பண்ணேன், எனக்கு எதுவும் ஆகல, நான் 8 குழந்தை பெற்றிருக்கேன், என் பொண்ணு அப்படித்தானே இருக்கணும் அப்படின்னுட்டு. அப்போ இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட ஆரோக்கியம் குறித்தும் வளர்ச்சி குறித்தும் சூழ்நிலை குறித்தும் யார்கிட்ட கேள்வி கேட்கறது? நீதிபதி கிட்ட பதில் இருக்குமா? நீதி இருக்கா இங்க? முதல்ல இந்த ஊர்ல நீதி இருந்தா தானே நீதிபதி கிட்ட பதில் இருக்கும். இப்படியாக அந்த கதை வந்து முடியுது. அவன் சொல்றான், இதுக்கு பிறகு அவங்க குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு சொல்லி முடிக்கிறான். கடைசியா இதுவரை அவனிடம் இல்லாத ஒரு ப்ரூஃப்காக, அவனுடைய அடையாள அட்டைக்காக அவனை ஒரு புகைப்படம் எடுக்கும்போது ஜெயின் முதன் முதலாக சிரிக்கிறான். அவனை சிரிக்க சொல்றாங்க, சிரிக்க மாட்டேங்கிறான். நீ ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தல்ல, உனக்கு அடையாள அட்டை வரப்போகுதுன்னு சொன்னதும் அந்த குழந்தை சிரிக்கிறதோட இந்த புகைப்படம் முடியுது. இந்த புகைப்படம் முடிஞ்ச பிறகு, இந்த படம் முடிஞ்ச பிறகு எனக்கு தோணுனது, ஒருவேளை ஜெயின் வந்து கடவுள் மேல வழக்கு போட்டிருந்தா எங்க அந்த வழக்கு நடந்திருக்கும்? இப்பதான் நான் அந்த கேள்வியை கனெக்ட் பண்றேன். மனிதர்கள் தவறு செய்கிறார்கள், ஆதிக்க வர்க்கத்துல இருக்கிறவங்க தவறு செய்கிறார்கள்னா தொடர்ந்து காலம் காலமாக ஒரு இனம் நசுக்கப்படுவதும் ஒரு இனம் வளர்க்கப்படுவதும், பணம் பணத்தோட சேருதுன்னு சாதாரணமா சொல்லிட்டு போறோம், வறுமை வறுமையோட சேருதுன்னு சொல்லிட்டு போறோம். என்ன மாதிரியான ஒரு அரசியல் அமைப்பு சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு பல கேள்விகளை கிளர்ச்சி செய்து தூக்கத்தை இழக்க செய்த படம் தான் கேப்பர்நாம். அது உங்களுடைய பார்வைக்கு. அடுத்து ஒரு இன்னொரு படத்தோட நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒட்டு மொத்தமா இந்த புத்தகத்து தலைப்புக்கான சொல்லப்பட்ட கதைகளின் பின்வாசல், வைல்டு டேல்ஸ் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இந்த இதுல வந்து குட்டி குட்டியா ஒரு 6 படம் இருக்கு. அந்த 6 படத்துல ஒரு படம் அதிகபட்சம் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். என்னன்னு சொன்னா, ஒரு ஃபிளைட்ல வந்து கேப்ரியல் பாஸ்டர்னக் அப்படிங்கிறவருக்கு தெரிந்த நபர்கள் எல்லாருமே இருப்பாங்க. நீங்க உங்களை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல, ஏன்னா இது அடிக்கடி யூடியூப்ல அதிகமா ரொட்டேட் ஆகும். ஒரு 2 பேர் பேசிட்டு இருக்கும்போது அந்த பேர் அடிபடும் போது அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு அவரை தெரியுமா, கேப்ரியலை தெரியும், பாஸ்டர்னக் தெரியுமா, எனக்கு தெரியும். அப்போ இன்னொருத்தர் எழுந்திரிச்சு சொல்லுவார், நான் அவங்களோட கொலீக் தான் அப்படிம்பாரு. இன்னொருத்தர் வந்து நான் அவருக்கு கல்வி கற்றுக் கொடுத்த மாஸ்டர்னு சொல்லுவாங்க. அப்புறம் தெரியும் அந்த ஃப்ளைட்ல இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் கேப்ரியலால திட்டமிட்டு அங்க உட்கார வச்சிருப்பாங்க. கடைசியில பார்த்தா அவருக்கு மனோ தத்துவ மருத்துவம் செய்த சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டரும் உள்ள இருப்பாரு. அவர் அந்த பணிப்பெண் ஓடி வந்து சொல்லுவா, கேப்ரியல் தான் வந்து காக்பிட்ல இருக்காரு, முன்னாடி இருக்காரு, கதவை அடைச்சிட்டாரு, திறக்கல அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு பதட்டம் அதிகமாகும். என்ன பண்ண போறான்? ஏன்னா எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்ட மனிதன் கேப்ரியல். இதுதான் விஷயம். தொடர்ந்து நம்ம ஒருத்தரை புறக்கணிச்சுட்டே வரும்போது அவன் என்னவா, இந்த படத்தோட பேரே அப்படின்னா இங்க இந்த 6 கதைகளுமே கிட்டத்தட்ட மனச்சிதைவோட உச்சம்னு சொல்ற மாதிரியான கதைகள் தான் இருக்கு. கடைசியில வந்து கேப்ரியல் வந்து அந்த டாக்டர் சொல்றாரு, உன் மேல எந்த தப்பும் இல்லை, உன்னை வளர்த்த தாய் தகப்பன் வந்து சரியா வளர்க்கலப்பா, நீ பயப்படாத, நீ தரேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்த காமிக்கிறாங்க. ரொம்ப சைலண்டா இருக்கு. ஒரு வயசான பாட்டியும் தாத்தாவும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவருக்கு ஏதோ சத்தம் கேக்குதுன்னு திரும்பி பாக்குறாரு. தூரத்துல புள்ளி மாதிரி ஃபிளைட் தெரியுது. திரும்பி நியூஸ் பேப்பரை பார்த்துடுறாரு. கொஞ்ச நேரத்துல சவுண்டு பக்கத்துல கேக்குதுன்னு திரும்பி பாக்குறாரு. அந்த ஃபிளைட் வந்து கரெக்டா அவங்க ரெண்டு பேரோட கழுத்துக்கு வரும்போது அப்படி போடுறாங்க. இந்த படம் வந்து ரொம்ப பரவலாவே அதை அதிகம் பேரால பார்க்கப்பட்டுச்சுது, பேசப்பட்டுச்சுது. இது வைல்டு டெய்ல்ஸ்ல இருக்குதுங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. இதுலயே இன்னும் ஒரு 5 கதைகள் இருக்கு. 5 கதைகளுமே 5 விதமான மனச்சிதைவோட தான் இருந்தது. அதுல இன்னொரு கதை சொல்ல விரும்புறேன். என்னன்னு சொன்னா, லிட்டில் பாம் ஃபிஷர்னு ஒரு லிட்டில் பாம் அப்படிங்கிற ஒரு கதை. ஒருவனுடைய தொழில் சார்ந்து ஒரு அரசாங்கமோ இல்லைன்னா அதோட சட்டத்திட்டங்களோ நீங்க ரொம்ப ஒருத்தனை நசுக்கும் போது அவன் என்ன ஆகுவான், விளைவு என்ன ஆகுங்கிறத சொல்ற கதை தான் லிட்டில் பாம். ஒரு பாம் வைக்கிற ஒருத்தர், ஒரு கட்டணம் வெடிக்கணும்னா அங்க குண்டுகளை செட் பண்ணி வெடிக்க வைக்கிற ஒருத்தருக்கு இந்த கவர்மெண்ட் என்ன கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. அவர் போய் நோ பார்க்கிங்ல காரை விட்டுட்டு கேக் வாங்க போறாரு தன்னுடைய மகளுக்காக. ஆனா நோ பார்க்கிங் போர்டு அங்க மஞ்சள் கலர்ல இருக்கணும், அங்க கலர்ல இல்ல. அவருக்கு தெரியல, கலர்ல இல்லாதனால அவர் போய் வாங்குறாரு. வெளியில வந்து பார்க்கும்போது காரை வந்து டோ பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க. போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, சொல்றாரு அங்க போர்டு இருந்ததுங்கிறாங்க, ஆனா போர்டு மஞ்சள் கலர்ல இல்லைன்னு இவரும் எவ்வளவோ சொல்றாரு. அவர் வெறுமனே இத்தனை ரூபா $360 இது மட்டும் நீங்க கொடுக்கணும் இப்படிதான் சொல்லிட்டே இருக்காங்க. கோவம் வருது. அந்த காசை கொடுத்துட்டு அடுத்த நாள் கேஸுக்காக வீட்டுக்கு போகும்போது பர்த்டே பார்ட்டி எல்லாம் முடிஞ்சு போயிடுது. அவருக்கு அதுவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அடுத்த நாள் போய் அதை பத்தின கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போறாரு. அவர் $560 ஏதோ கேட்கிறாரு. கோவத்துல பக்கத்துல இருக்கிற சிலிண்டர் எடுத்து அந்த கண்ணாடியை உடைக்கும் போது அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
அதன் பிறகு வெளியில வர்றாரு. வெளியில வந்துட்டு அவருக்கு வந்து அவரால் அந்த தோல்வியை வந்து எடுத்துக்கவே முடியல. மறுபடியும் அவர் காரை வந்து டோ பண்ணி எடுத்துட்டு போறாங்க. திருப்பியும் போய் பணம் கட்டி எடுத்துட்டு வர்றாரு. இப்படியே இருக்கிறவருக்கு டக்குன்னு என்ன பண்ணிடுறாருன்னா, பாம் எல்லாத்தையும் தன்னோட கார்ல ஏத்தி நோ பார்க்கிங்ல கொண்டு போய் விடுறாரு. அந்த காரை டோ பண்ணி கொண்டு போய் மற்ற கார்களோட வைக்கிறாங்க. அங்க பிளாஸ்ட் ஆயிடுது. எல்லாம் மொத்த காரு எல்லாமே பிளாஸ்ட் ஆயிடுது. கடைசியில இவர் வந்து ஜெயிலில் குழந்தையோட ஹாப்பி பர்த்டேக்கு குழந்தை வந்து நிற்கிறாங்க, குழந்தையும் ஒய்ஃபும். ஆக்சுவலி இவருக்கு இந்த மாதிரி ஜெயில போட்டதுமே இவரோட வேலையும் போயிடுது. மனைவி வந்து விவாகரத்து கேட்குறாங்க. ஏன்னா இங்க வந்து அடுத்து என்ன செய்வாங்க, உடனே அதை இந்த நாள் வேலை போகுது, அடுத்த நாளே விவாகரத்து கேட்குறாங்க. இந்த சிதைவுல தான் இவர் போய் இந்த மாதிரி வைக்கிறாரு. இந்த ஒட்டுமொத்த கதைகளோட இந்த வைல்டு டேல்ஸ்ல மட்டும் மனிதர்களோட ஈகோ, சூப்பர் ஈகோ, மனச்சிதைவு, ஒருத்தர் நீங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவாங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு படம் இருக்கு. நான் படத்தை சொல்லிட்டு கட்டுரைக்குள்ள போயிடுறேன். அயோ கேபிச்சானோ அப்படிங்கிற ஒரு படம் இருக்கு. சேது மூசா ரெண்டு நண்பர்கள். இதையும் ஷார்ட்டா சொல்லிடுறேன், ஏன்னா படம் நீங்க பார்த்தாதான் நல்லா இருக்கும். நான் ஜஸ்ட் ஒரு ஒன்லைன் சொல்லிட்டு ஆர்டிகிள்குள்ள போறேன். ரெண்டு பேர் வந்து டார்கர்ல செனகல் பகுதி, ஆப்பிரிக்காவோட என்ட்ரன்ஸ்ல இருக்கிற டார்கர் செனகல் பகுதியில இருக்கிற ரெண்டு சிறுவர்கள். அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை ஃபுல்லா நம்ம அடிமையா வாழக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது பிளான் பண்ணி இத்தாலி கிட்ட போகணும்னு முயற்சி பண்ணி எடுக்கிற பயணம். அந்த பயணங்கள்ல நடக்கிற பிரச்சனைகள், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறது, சேர்றது, அது அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாங்க. எனக்கு வந்து நம்ம சொந்த நாட்டிலேயே நம்ம அகதிகளா இருக்கிற எத்தனையோ பேரை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கிறதுனால இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர்கள் இருவரோட நடிப்பு இல்லைன்னா அதை வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். ஒரு டெசர்ட்ல பயணம் செய்யறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமா இல்லை. ஒரே ஒரு சீன் என்னன்னா, ட்ரக்ல வந்து அந்த ஒரு ஓப்பன் ட்ரக்ல வந்து போயிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த ட்ரக்ல ஒரு 100 பேராவது இருப்பாங்க. அந்த 100 பேர்ல விளிம்புல உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க பிடிச்சுக்கிறதுக்காக ஒரு மரக்குச்சியை வச்சிருப்பாங்க. அதை நீ நல்லா பிடிச்சிக்கோன்னு சொல்லி தான் அவன் கூட்டு போவான். அந்த ஜம்பிங், அந்த இது குதிக்கும் போது ஒருத்தர் வந்து கீழே விழுந்துருவாரு. ஆனா அந்த வண்டியை ஓட்டுறவரும் கூட இருக்கிறவரும் ஒரு செகண்ட் கூட சலனம் எதுவுமே இல்லாம வண்டியை ஓட்டி போயிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாம் கத்துவாங்க, வண்டியை நிறுத்துங்க, கீழே விழுந்துட்டாருன்னு. நான் தான் உங்களை நல்லா பிடிச்சிக்க சொன்னேன்ல, நீங்க தானே போறீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்பதான் நமக்கு தோணும் என்னன்னா, அது அவங்களுக்கு சர்வசாதாரணம், உயிரெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா நிறுத்துனா அவங்களுக்கு பிரச்சனை, அப்ப நான் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிதான் நான் ஏத்திருக்கேன்னு. அது வரைக்கும் கூட கொஞ்சம் விளையாட்டுத்தனத்தோட இருந்த சேதுக்கும் மூசாக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு சேஞ்சிங் வர்றத இந்த கம்பை வந்து இறுக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சியில காமிப்பாங்க. நமக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு அல்லு விடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். சொகுசாவே வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க சில பேர் இருக்காங்க. வாழ்க்கையில நான் ஒரு தடவை கஷ்டப்பட்டிருக்கேன், சில தடவை கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
அவங்கள நம்மெல்லாம் பார்க்குறோம்ல, அவங்களெல்லாம் பார்க்கும்போது 1000 தடவை கூட நம்ம நன்றி சொல்லிக்கலாம். இவ்வளோ பாதுகாப்போட அட்லீஸ்ட் இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து சொல்லிக்கலாம். அப்படியான பகுதிகளை தான் இவங்க வந்து தேடி தேடி இந்த கதைகள்ல வந்து பெரும்பான்மையான கதைகள் வந்து உண்மை கதைகள் அப்படிங்கும்போது அதுவே நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதே மாதிரி இது கதைகளாவோ என்னைக்கோ நடந்ததாகவோ இல்லை, நான் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு நம்ம இங்க பேசிட்டு இருக்கிற இதே நொடியில வேற எங்கேயோ ஏதோ ஒரு அசம்பாவிதம், கொடுமை, வன்மம், வன்புணர்வு, காதால கேட்க முடியாத அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுவும் வெளிநாட்டுல இல்லை, நான் இந்தியாலேயே சொல்றேன், தமிழ்நாட்டிலேயே சொல்றேன், சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு இப்போ இந்த கட்டுரையை எழுதின இளங்கோவுடைய மனநிலையிலிருந்து, ஏன்னா ஒரு எழுத்தாளர் வந்து அதை எழுதும்போது எப்படி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பேரா ஒண்ணு இருக்கு. மலையாள கவிஞர் கே சச்சிதானந்தத்தின் புகழ்பெற்ற கவிதை வரியான நினைவில் காடுள்ள மிருகம் போல மனித மனதின் பாரம்பரியம் தேங்கி கிடக்கின்ற மௌனத்தின் அந்த ஆழத்தை தொட்டு பார்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை நமது இவ்வாழ்க்கை கொண்டு உள்ளதா? அதனை அது கோரும் தருணம் மிகவும் அபூர்வமான ஒன்று. அதை மீட்டெடுக்க மறுத்துவிட்ட தொன்மங்களின் அடிவாரத்தில் மீந்து கிடக்கும் மானுட எச்சங்களாக எவற்றை அடையாளம் காண கமா என்பது புதிர். அவற்றுக்கு உதவும் வகையில் இலக்கிய ரசனை தோய்ந்த திரைப்படங்கள் காண கிடைப்பது அரிதான ஒன்று. நார்மலா நீங்க வந்து ஒரு விஷயத்தை கடந்து போறதுக்கும் அதை ஃபீல் பண்ணி கடந்து போறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நான் இன்னைக்கு இந்த வரிகளை இந்த படத்தை பார்த்துட்டேங்கிறதுக்காக, இந்த பேசிட்டேங்கிறதுக்காக இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் சிரிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. எங்க குடும்பத்துல போன வாரம் ஒரு துர்மரணம் நடந்தது. ஒரு 10 நாளைக்குள்ள ஒரு துர்மரணம் நடந்தது. அதுலேருந்து இரண்டாவது நாள் ஒரு கல்யாணம் நடந்தது. அதுலேருந்து இரண்டாவது நாள் புத்தாண்டு வந்துச்சு. அதுலேருந்து இரண்டாவது நாள் இன்னொரு விஷயம் நடந்தது. இன்னைக்குதான் எங்களுக்கு தகவல் வந்தது அந்த உடல் வந்து இந்தியாவுக்கு வருதுங்கிறது. அப்ப இந்த 10 நாளைக்குள்ள நாங்க சாப்பிட்டது, சிரிச்சது, விளையாடினது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்ம வந்து அழ தொடங்கணும். அப்போ நம்மளுடைய இருதயம் வந்து என்ன மாதிரியாக கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா எல்லாத்தையுமே ஒரு சோதனைக்குள்ளால ஊத்துற மாதிரி தான், கொஞ்சம் சந்தோஷம் கொஞ்சம் துக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் ஊத்தப்பட்டிருக்கு. அது நம்மளுடைய நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மெக்கானிக்கலா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு அழுகைங்கிறதுக்காக வீட்டெல்லாம் மூடி வச்சுட்டு சாப்பிடாம கொள்ளாம எல்லாம் யாரும் அழுதுட்டு இருக்கல. அதையே நீங்க கொஞ்சம் எக்ஸ்லார்ஜ் பண்ணி பாத்தீங்கன்னா உலக அளவுல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியும். இன்னைக்கு ஒரு நியூஸை வந்து நம்ம ஹெட்லைன்ஸ்ல பார்த்துட்டோம்னா, ஒரு ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 3-4 பசங்க சேர்ந்து இந்த ட்ரெயின்ல நடந்தது பார்க்கும்போது எல்லாருமே பொங்கியாச்சு, பொங்கி முடிச்சாச்சு, அப்புறம் அவ்வளவுதான், அதை மறந்தாச்சு. அப்போ அதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொன்னா, அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சமாவது எழுதணும்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் இந்த புத்தகம் இருக்கு. வன்முறைகளை யாராலையும் ஒடுக்கவோ குறைக்கவோ மனிதர்களால முடியாது. ஆனா குறைஞ்சபட்சம் பக்கத்துல யாருக்காவது நடக்கும்போது தட்டி கேட்கலாம். அந்த தட்டி கேட்கறதுங்கிற ஒரு ஃபார்முலாவே இன்னைக்கு 2025 தேய் வழக்காகி வருதோன்னு நினைக்கிறேன். நான் வளர்ந்த வடசென்னையாக இருக்கட்டும், ஒரு 4 பேரு ரோட்ல புதுசா வந்தாங்கன்னா பிரச்சனை பண்ணாங்கன்னா ஒரு கூட்டமே கூடிரும்னு சொல்லுவோம். அதை வந்து காமெடியா சொல்லுவாங்க, ஒரு குழந்தை மேல சைக்கிள் ஏத்துனா ஊரே கூடிரும்னு சொல்லிட்டு. அந்த ஒற்றுமைங்கிற விஷயம் இங்க இருக்கான்னா இல்ல. சின்ன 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 குழுவா இருந்து அந்த குழுக்களுக்குள்ளேயே பேசி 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 அவங்க வன்மத்தை வளர்த்து வளர்த்து கிட்டத்தட்ட உலகமே வந்து ஒரு சண்டைக்காடா கிடக்குதுன்னு சொல்லுவோம், சண்டைக்காடா கிடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எனக்கெல்லாம் என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தி அதிகமா பயம் வருது. இவங்க என்ன பண்ணுவாங்க? சர்வசாதாரணமா ஆயுதங்களை ஏந்துறவங்களும் சர்வசாதாரணமா உடல்களை தாண்டி போறவங்களும் ரத்தத்துல காலை வைக்கிறவங்களுமா இருக்கிற இந்த இளைய தலைமுறையினரோட எதிர்காலத்தை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. ஆனா எந்த குரல் அதை சத்தமாக பேசுகிறதோ அந்த குரல் தான் முதல்ல அறுக்கப்படுது. இங்க எப்படின்னா, உன்னுடைய உணர்ச்சியை நீ எந்த காரணத்தை கொண்டு வெளியில காமிக்காம இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. முடியல, சில நேரங்கள்ல அது நம்மளை மீறி வந்துடுது. மற்றவங்களும் பேசுவாங்க. வாய்ப்பிற்கு நன்றி.